கடவுளை நேரில் கொண்டு வர முடியுமான்னு கேட்டாங்க கடவுளை நேரில் கொண்டு வர முடியுமான்னு கேட்டான் சம்மந்தாண்டான் அருணகிரிநாதர் சிரிச்சார் கொண்டு வரன்னர் அது ஏன் கையில் கிடையாது அதில் சேதனாராட அபின காலி தானாடன்னு பாடி முடிச்சார் மயிலும் மாடி நீயும் ஆடி வரவேணும்னார் கம்பத்தை பொழந்துட்டு சாமி வந்து நின்னர் கம்பத்து இளையனார் கம்பத்து இளையனார் இங்கே கால பைரவர்னு ஒருத்தர் இருக்கிறார் ஒரே கல்லில் சாமி கையில் திருசூலத்தோடு இருப்பார் அவர் பேர் என்னென்னா வடுக பைரவர்னு சொல்லுவாங்க இன்றைக்கி பைரவர் போனாலே எல்லாம் பயப்படுறாங்க குருமொளகில் தீபம் பூசணிக்காய் தீபம் இளநீயில் தீபம் தேங்காய் மாங்காய் எது எதில் தீபம் போடணும்னு கிடையாது எல்லாத்துலேயும் போட்டாச்சு தீபம் போடாத பொருள் பாவம் செஞ்ச பொருள் ஆனால் வடுகன்னா குழந்தைன்னு அர்த்தம் பைரவருக்கு என்னென்னா யாரெல்லாம் சிவபூஜை சுவாமிக்கு பேர் சேத்திரபாலகர்னு ஒரு சொரூபம் உண்டு பைரவ பூஜை பண்ண பன்ற புண்ணிய முருகனை பூஜை பண்ணalum கிடைக்கும் ఆది சங்கரர் சொன்னார் தேவராஜ சேவியமான பாவனாந்த்ரி பங்கஜம் व्याள यज्ञ சூத்ரबिந்து शेखरம் कृपाकरम धारधारிய Yogi वृंदावந்திதம் திகம்பரம் காசிகாபுராதிநாத காள भैरவம்பஜே காள भैरவம்பஜ கஜ காள भैरவம்பஜே காள भैरவம்பஜ கஜ காள भैरவம்பஜே யார் முருகனை பூஜை பண்ணுறாங்களோ அவங்க வீட்டுக்கு காவல் பைரவர் நிற்பார்